வணக்கம். இன்னைக்கு நாம ம் மனசோட மகா ரகசியம்னு சொல்லப்படுற ஒரு ஆழமான விஷயத்த கொஞ்சம் அலசலான் இருக்கோம். இதுக்கு அடிப்படையா the great secret of mind புத்தகத்தோட சில பகுதிகளை எடுத்திருக்கோம். இது வந்து மகாயான பௌத்தம், குறிப்பா சோக்சென் போதனைகளோட சாரத்தை ரொம்ப தெளிவா சொல்லுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மனம், உண்மை நிலை, அப்புறம் ஞானம் அடையறதுக்கான பாதை பத்தி இந்த நூல் சொல்ற முக்கியமான கருத்துக்களை புரிஞ்சுக்கிறது தான். கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் தான், ஆனா முடிஞ்ச வர எளிமையா உங்களுக்கு புரியற மாதிரி பேச முயற்சி பண்றோம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முன்னுரையிலிருந்து ஒரு வரி ரொம்ப யோசிக்க வைக்குது. உடல் ஒரு தற்காலிக தங்குமிடம் மாதிரி, ஆனா மனம்தான் ஒரு சாதாரண மனுஷனா நாம யாருங்கிறதுக்கான அடையாளம். இதிலே ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். சரி, முதல்ல ஒன்னு சொல்லிடலாம். எல்லாத்துக்கும் மையம் நம்ம மனசுதான். சாந்தி தேவர் கூட சொல்லியிருக்காரு.
ஆமா.
மனசின் ரகசியத்தை அறியாம எந்த சந்தோஷத்தை தேடினாலும் எந்த துன்பத்தை தவிர்க்க நினைச்சாலும் எல்லாமே வீண்தான். இது எவ்ளோ பெரிய உண்மை பாருங்க.
நிச்சயமா. அந்த முன்னுரை வரியே இத நல்லா சொல்லுது. உடல்ங்கிறது ம் கொஞ்ச காலத்துக்கு நாம தங்குற ஒரு வீடு மாதிரி இல்லையா?
ஆமாம்.
கொஞ்ச பொருட்களோட சேர்மானம், கடைசியில மண்ணாயிடும். ஆனா மனசு அப்படி இல்ல பாருங்க. அது வந்து நினைவுகளோட ஒரு தொடர் ஓட்டம், உணர்ச்சிகளோட கலவை. நாம நான்னு சொல்றது பெரும்பாலும் இந்த மன ஓட்டத்தை தான். நம்ம அடையாளம், நம்ம கதை எல்லாமே அது மனசோட தான் பிணைஞ்சிருக்கு.
ஆனா இந்த நூல் இன்னும் ஒரு படி மேல போகுது. நாம பாக்குற இந்த வெளி உலகம், இந்த பொருட்கள் கூட உண்மையே திடமானதா இல்லையா? அது நம்ம மனசோட தோற்றங்கள் தான் சொல்லுது.
ஆமா.
லங்காவதார சூத்திரம்னு ஒரு பழமையான நூல். அதுல சொல்றாங்களாம், வெளியே உண்மையிலேயே எந்த வடிவமும் திடமானதில்ல, அது நம்ம மனமே அங்கே தோன்றுதுன்னு. இதை ஏத்துக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. எல்லாம் மனசோட தோற்றம்னா அப்ப இந்த மேசை, இந்த மைக் இதெல்லாம் உண்மையில இல்லையா?
இதுதான் வந்து விஷயத்தோட மையம். நம்ம பொதுவா நினைக்கிற மாதிரி சந்தோஷமும் துக்கமும் வெளியில இருக்கிற பொருட்களை மட்டும் சார்ந்தது இல்லைங்கிறது தான் இந்த பார்வை. பொருள் முதல்வாதம்னு சொல்றோமே, அதை இந்த கருத்து கேள்விக்குள்ளாக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம புலனின்பங்களை தேடி ஓடுறோம். ஆனா அது எவ்வளவு நேரம் நிக்குது?
கொஞ்ச நேரம்தான்.
ஆமா. அதுவும் இல்லாம ஒரே பொருளையே வேற வேற உயிரினம் வேற வேற மாதிரி உணருது பாருங்க. உதாரணத்துக்கு தண்ணி, நமக்கு அது உயிர் ஆதாரம். ஆனா சில உயிர்களுக்கு அது உருகுன இரும்பா தெரியுதான், சிலதுக்கு சீல் ரத்தமா தெரியுதான், மீன்களுக்கு அதுவே வீடு இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இறைச்சி புலிகளுக்கு சாப்பாடு, முயல்களுக்கு பயம். இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம அனுபவங்கிறது பெரும்பாலும் நம்ம மனநிலைய, நம்ம பார்வையை பொறுத்துறது தானே தவிர பொருளோட தனிப்பட்ட குணத்தால மட்டும் வரதில்ல.
ஓ, அப்போ நாம உலகத்தை பாக்குற விதமே ஒரு விதமான மாய மாதிரிங்களா?
ம்
நூல் இத மாயை, அதாவது மயக்க நிலைன்னு சொல்லுது.
சரிதான்.
ஒரு போதை மருந்து எடுத்தவர் மாதிரி அறியாமைங்கிற மயக்கத்துல நாமளும் உலகத்தையும் உயிர்களையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லுது. லாங்ஷென்பான்னு ஒரு பெரிய குரு கூட.
ஆமா, அவரோட மேற்கோள் இருக்கு. மாயையால் போதையுண்ட நிலையில் தோன்றும் அனைத்தும் வெறும் மாயத்தோற்றமே, உண்மையில் இல்லாதவை.
இது கொஞ்சம் பயமா இருக்கே.
பயத்தை விட இது ஒரு தெளிவை கொடுக்கறதா பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உண்மையிலே இல்லாத ஒன்ன இருக்குன்னு நம்பி அதை புடிச்சுக்கிறது தான், அதுதான் எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம்னு இந்த நூல் ஆணித்தரமா சொல்லுது.
சரி.
இதுலேருந்து விடுபட தான் தியான முறைகள் இருக்கு. சில தியானங்கள் வந்து துன்பத்தோட வெளிப்படையான அறிகுறிகளை, அதாவது கிளைகளை வெட்டுற மாதிரி. ஆனா சோக்சன் மாதிரி உட்புற தியான பாதைகள் துன்பத்தோட ஆணிவேரையே வெட்டுது. அந்த ஆணிவேர் என்னன்னா, நான் என்னுடையதுன்னு நாம பிடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அகங்காரம். இதை நீக்கிறது தான் உண்மையான விடுதலைக்கு வழின்னு சொல்றாங்க.
இங்க இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாங்க. நாம இத உணர்ந்தாலும் சரி, உணரலனாலும் சரி, எல்லா உயிரினங்கள் கிட்டயும் இயல்பாவே புத்தத்தன்மை இருக்குதாம்.
ஆமா.
புத்தத்தன்மை அனைத்திலும் பரவியுள்ளது அப்படின்னு ஒரு மேற்கோளும் இருக்கு. அப்போ நாம எல்லாரும் ஏற்கனவே ஒரு வகையில புத்தர்கள் தானா? ஆனா ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்?
கேள்வி நியாயமானதுதான். ஆமா, அந்த புத்தத்தன்மை உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா வந்து அறியாமைங்கிற மேகம் அதை மறைச்சிருக்கு, அவ்வளவுதான். நம்ம மனசு தான் எல்லா அனுபவங்களுக்கும் மூலம்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கூட தராங்க பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சா நாய் என்ன பண்ணும்? அந்த கல்லை துரத்திட்டு போகும். ஆனா ஒரு சிங்கம் கல்லை எறிஞ்சது யாருன்னு பாக்கும்.
சரிதான்.
அது மாதிரி பிரச்சனையோட மூல காரணமான நம்ம மனசை புரிஞ்சுக்காம வெளியில இருக்கிற பிரச்சனைகளை மட்டும் சரி செய்ய நினைக்கிறது, அது நாய் கல்ல துரத்துற மாதிரி தான். இந்த உலகத்தோட தோற்ற மயமான தன்மைய, இந்த மாயையை நாம உணர்ந்துட்டா மரண பயத்திலிருந்து கூட விடுதலை அடையலாம்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, கைலாச மலையில அந்த இறக்க போற நிலையில இருந்த பெண் அவங்க மனசோட உண்மையான தன்மையை அந்த நேரத்துல உணர்ந்ததால ரொம்ப அமைதியா மரணத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு ஒரு கதை வருது. பாருங்க, மனசை புரிஞ்சுக்கிறதோட சக்தி அது.
அப்போ மனச புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். சரி, அதுக்கு என்ன வழி? இங்க தான் பார்வை, வியூ அப்படின்னு ஒன்னு அறிமுகப்படுத்துறாங்க.
ஆமா,
பார்வைனா இந்த எல்லா தோற்றங்களோட மாயையான தன்மைய புரிஞ்சிக்கிறது. ஆனா இதை எப்படி அடையறது? சும்மா படிச்சா போதுமா? இங்கதான் குருவோட, அதாவது லாமாவோட பங்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
மிக முக்கியம்.
நம்ம லாமாவ புத்தராக நாம் உணர்ந்தா புத்தரின் ஆசிகளை பெறுவோம் அப்படின்னு ஒரு மேற்கோள் வருது. இது குரு பக்தியை ரொம்ப வலியுறுத்துற மாதிரி தெரியுதே.
ஆமா, சோக்சன் பாதையில லாமாவோட வழிகாட்டுதல் மிக மிக அவசியம்னு கருதப்படுது. ஏன்னா இது ரொம்ப நுட்பமான விஷயம். நேரடி அனுபவம் மூலமா தான் இதை உணர முடியும். ஆனா அதே நேரத்துல பார்வையையும் தியானத்தையும் ஆரம்பத்துல வேறுபடுத்தி புரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம்.
சரி.
ஷமதா, அதாவது மனச அமைதிப்படுத்துறது, விபாசனா உள்ளொளி மூலமா ஆராயறது. இந்த மாதிரி தியான முறைகள் பயன்படும்னாலும் சோக்சன் முக்கியமா வலியுறுத்துறது ரிக்பாங்கிற ஒரு நிலைய.
Rigpa.
ஆமா, இது நாம முயற்சி செஞ்சு உருவாக்குற விழிப்புணர்வு இல்ல. இது வந்து இயல்பாவே உள்ளுக்குள்ளேயே இருக்கிற தூய்மையான பிரகாசமான ஒரு விழிப்புணர்வு நிலை. பேமா ரிக்சால்ங்கிறவர் சொல்ற மாதிரி, சோக்சனின் உள்ளார்ந்த விழிப்புணர்வு காரணங்களாலோ சூழல்களாலோ உருவாக்கப்படுறதோ இல்ல தொடங்கப்படுறதோ இல்ல, அது இயல்பாவே இருக்கு. இத நாம அடையாளம் கண்டுக்கணும், அவ்வளவுதான்.
ஓ, அப்போ தியானம்னா என்ன? முயற்சி செஞ்சு அடையறது இல்லைன்னா தியானத்துல என்ன செய்யணும்?
நூல் சொல்லுது, அந்த பார்வையை தக்க வச்சுக்கிறது. ஆமாம்.
அந்த தூய பிரக்ஞையில, அந்த ரிக்பாவுல சும்மா ஓய்வா இருக்கிறது தானு, அதாவது அந்த உள்ளார்ந்த விழிப்புணர்வுல நிலைச்சிருக்கிறது.
சரிதான்.
இதுக்கு உதவி செய்யறதுக்கு வைரோச்சனர் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட இருக்கை நிலை பயன்படணும்னு குறிப்பு இருக்கு. ஆனா சும்மா இருக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப சரி. அதுக்கு பயிற்சி தேவைதான். அடுத்ததா வர்றது நடத்தை. சோக்சன்ல பார்வை, தியானம், நடத்தைன்னு தனித்தனியா பார்க்கறதில்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, எல்லாமே ஒன்னோடு ஒன்னு இணைஞ்சது. அந்த விழிப்புணர்வு நிலையிலே நம்ம அன்றாட வேலைகளை செய்யறது தான் நடத்தை. இதுல விடுதலையின் மூன்று முறைகள்னு சில நிலைகளை சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா, ஆரம்பத்துல ஒரு எண்ணம் வந்தா அதை கவனிக்கிறது. அடுத்த நிலையில எண்ணம் தானாவே மறைஞ்சு போறது. கடைசி நிலையில எண்ணம் வந்தாலும் அது நம்மள பாதிக்காம இருக்கிறது அல்லது வராமலே போறது.
இங்க ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு யோசனை வருது பாருங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஐந்து விஷயங்கள்னு சொல்றாங்களே, கோபம், ஆசை, சோம்பல், கர்வம், பொறாம.
ஆமா, பஞ்ச விஷயங்கள்.
இதையெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்காம அதோட இயல்ப ஆராய்ஞ்சு அதையே ஞானத்துக்கான பாதையா மாத்தலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு கோபத்தை நல்லா உத்து பார்த்தா அதுவே கண்ணாடி மாதிரி தெளிவான விழிப்புணர்வா மாறிடும்னு சொல்றாங்க. இது எப்படிங்க சாத்தியம்? கோபத்தை எப்படி நல்லதா மாத்த முடியும்?
இதுதான் ஷோக்சனோட தனித்துவமான ஆழமான நுட்பங்கள்ல ஒண்ணு. இந்த விஷங்கள், அதாவது எதிர்மறை உணர்ச்சிகள் வரும்போது அதை வெறுக்கவோ பிடிச்சுக்கவோ செய்யாம அதோட உண்மையான இயல்பை பார்க்கணும்.
இயல்பா?
ஆமா, அதாவது அது வெறும் தோற்றம், அதுக்குள்ள நிலையான தன்மை இல்லைங்கிறத நேரடியா பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அதோட சக்தி தானா குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம அந்த உணர்ச்சியோட ஆற்றலே ஞானத்தோட வேற வேற அம்சங்களா வெளிப்படும்னு சொல்லுவாங்க. கோவம்ல கண்ணாடி மாதிரி எதையும் பிரதிபலிக்கிற ஞானம், ஆசைனா பகுத்தறிகிற ஞானம், இப்படி.
ஆனா இதுக்கு சரியான வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, இல்லனா ஆபத்து. இதோட சேர்த்து கர்மாவை பத்தியும் பேசணும். பார்வை காரண காரியத்தை கடந்ததுன்னு சொன்னாலும் குரு பத்மசம்பவரோட ஒரு பிரபலமான மேற்கோள் இருக்கு.
என்னது அது?
என் பார்வை வானத்தை விட உயர்ந்தது, ஆனா என் கர்மா பார்லிமாவை விட நுட்பமானது. அதாவது நாம முழுமையான ஞானம் அடையிற வரைக்கும் காரண விளைவு விதிகளையும் நம்ம செயல்களோட விளைவுகளையும், அதாவது கர்மாவையும் ரொம்ப கவனமா கையாளணும். பார்வை உயர்ந்ததா இருந்தாலும் நடத்த சரியா இருக்கணும்.
புரியுது.
இந்த பாதையிலயும் சில சிக்கல்கள், ஆபத்துகள் இருக்குங்களா?
ஆமா, தியானத்துல சில அனுபவங்கள் கிடைக்குமா. பேரானந்தம், மனத்தெளிவு, எண்ணங்களே இல்லாத நிலை.
ஆமா, அனுபவங்கள் வரும்.
இதுல போய் நாம மயங்கி அதையே புடிச்சுக்கிட்டா அதுவே முன்னேற்றத்துக்கு தடையாயிடும்னு நூல் வச்சிருக்குது. நல்ல விஷயமா இருந்தாலும் அதுல கூட பற்று வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
மிகச்சரி.
இதுக்கு ஒரு கதை கூட சொல்றாங்க. ஒரு ஏழை தம்பதி அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு நல்ல ஆடைய கூட பற்று இல்லாம தானமா கொடுத்தாங்களாம். அதனால அவங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைச்சதாம். பற்றின்மை எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. தன்மையையும் காட்டுது. மத்த சில பாதைகள்ல ரொம்ப கடுமையான பயிற்சிகள், முயற்சிகள் தேவைப்படலாம். ஆனா சோக்சென் இருக்கிற நிலைய அப்படியே ஏத்துக்கிட்டு அந்த விழிப்புணர்வோட இருக்கச் சொல்லுது. இங்க நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய வேறுபாடு என்னன்னா, மனம், மைண்ட், அதாவது நம்ம சாதாரண எண்ண ஓட்டங்கள், இருமை நிலை.
சரி.
அதுக்கும் தூய பிரக்ஞை அல்லது Rigpa, பியோர் பிரசன்ஸ் Rigpa, அதாவது அந்த உள்ளார்ந்த இருமையற்ற விழிப்புணர்வுக்கும் உள்ள வித்தியாசம். தியானத்தோட நோக்கம் மனசை அடக்குறதில்ல, இந்த ரிக்பாவை அடையாளம் கண்டுகிறது தான்.
சரி, இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சா கடைசில கிடைக்கிற பயன், அதாவது பலன் என்ன? முன்னுரையில சொன்ன மாதிரி புத்த நிலையை அடையறது, மனசோட இறுதி உண்மைய உணர்றது.
ஆமா.
புத்தரோட ஆற்றல், கருணையெல்லாம் தானா வெளிப்படணும்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆமா, இந்த புரிதல் நம்ம வாழ்க்கை மேலையும் மரணத்தை பத்தி நாம வச்சிருக்கிற பார்வையவே மாற்றிடும். மரண பயத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். முன்னாடி சொன்ன அந்த கைலாச பெண் கதை மாதிரி.
ஆமா.
மரணத்துக்கு பிறகு வர்ற பார்ட்டோ நிலைகளை பத்தியும் நூல் பேசுது. சுருக்கமா சொன்னா மரண பார்ட்டோ இறக்கும் தருணம், தர்மதா பார்ட்டோ உண்மையின் ஒளி வெளிப்படும் நிலை, பவ பார்ட்டோ அடுத்த பிறவிக்கான நிலைன்னு சில இடைப்பட்ட நிலைகள் இருக்கு. இந்த நிலைகள்ல கூட சரியான புரிதலோட விழிப்புணர்வோட இருந்தா அப்பவும் விடுதலை அடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. போவாங்கிற ஒரு பயிற்சியும் இருக்கு. உணர்வு நிலைய உயர்ந்த நிலைக்கு மாற்றுறது.
இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கான்னு கேட்டா, கென்போ அச்சோன்னு ஒரு லாமா சமீப காலத்துல வானவில் உடல் அடைஞ்சார்னு ஒரு உதாரணம் கொடுத்திருக்காங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான நிகழ்வு.
அதாவது அவர் இறந்த பிறகு அவரோட பௌதீக உடல் எந்த சுவடும் இல்லாம ஒளியா கரைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது சோக்ஷன் பயிற்சியோட உச்சக்கட்ட விளைவுகள்ல ஒன்னா பார்க்கப்படுது.
இப்போ உங்ககிட்ட வருவோம், அதாவது கேளுகர்கள் கிட்ட. இவ்ளோ நேரம் நாம பேசின இந்த கருத்துக்கள், மனந்தா மையம், உலகம் ஒரு தோற்றம், உள்ளுக்குள்ளேயே ரிக்பான்னு ஒரு விழிப்புணர்வு இருக்கு, பற்றின்மை முக்கியம், இதெல்லாம் உங்க அன்றாட வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
நீங்க சந்திக்கிற பிரச்சனைகள், மன அழுத்தம், சந்தோஷத்துக்கான தேடல், இது எல்லாத்தையும் அணுகிற விதத்தை இது மாத்துமா?
இந்த நூல் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி திறவுகோல் உங்க மனசுக்கிட்ட தான் இருக்கு. அந்த ஏழை தம்பதியோட பற்றற்ற மனநிலை, கென்போ அச்சோவோட இறுதி நிலை, கைலாச பெண்ணோட பயமின்மை எல்லாமே மனசோட சக்தியையும் மாற்றத்துக்கான அதோட திறனையும் தான் காட்டுது, இல்லையா?
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நாம அலசினதோட முக்கிய செய்தி இதுதான். மனசோட இயல்பு அதுதான் அந்த மகா ரகசியம். அதோட தோற்றம் மயமான தன்மையும் அதுக்குள்ள இருக்கிற அந்த உள்ளார்ந்த தூய்மையான விழிப்புணர்வையும், அதாவது ரிக்பாவையும் புரிஞ்சுக்கிறது தான். அதுதான் துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கான வழி.
ஆமா.
இது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்லதான். ஆனா இந்த புரிதலுக்கான முதல் அடியை எடுத்து வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
இறுதியா நம்ம பேசின இந்த விஷயங்களை வச்சு, ஆனா நேரடியா விவாதிக்காத ஒரு கேள்வி உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறோம்.
சரி, கேளுங்க.
எல்லா நிகழ்வுகளும் எல்லா தோற்றங்களும் உங்க மனசோட வெளிப்பாடுகள் தான். அதெல்லாம் கடைசியில வெறுமையானது தான் அப்படின்னா, இந்த உண்மையை உணர்றது இன்னைக்கு இப்போ உங்க சொந்த எண்ணங்களோடவும் உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தோடவும் நீங்க பழகுற விதத்தை எப்படி மாத்தும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நன்றி. நிச்சயம் யோசிக்க வேண்டிய கேள்வி.